யோகாசனத்தில் விருட்சிகாசனத்தை தொடர்ந்து நான்கு நிமிடங்கள் நாற்பத்தி ஏழு விநாடிகள் செய்து கோவையைச் சேர்ந்த சிறுமி கின்னஸ் உலக சாதனை முயற்சி. கோவை நீலாம்பூர் பகுதியைச் சேர்ந்த தனஞ்சயன் ஜெயந்தி தம்பதியினரின் மகள் நேகா பாரதி. அதே பகுதியில் உள்ள ஜிஆர்டிசி பி எஃப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு பயின்று வரும் சிறுமி நேகா சிறு குழந்தையாக இருக்கும் போதே யோகாசனம் செய்ய துவங்கி அதனை முறையாக பிரபல யோகா பாட்டி நானம்மாளின் மகன் எள்ளுச்சாமியிடம் பயிற்சி பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் விருட்சிகாசனத்தில் உலக சாதனை புரிய விரும்பிய சிறுமி நேகா கடந்த ஆறு மாதங்களாக யோவா யோகா அகாடமியில் இயக்குனர் சரவணனிடம் சிறப்பு பயிற்சி பெற்று வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சிறுமி நேகா பாரதியின் கின்னஸ் உலக சாதனை நிகழ்வு நீலாம்பூர் ஜிஆர்டி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் நேகா யோகாசனத்தில் மிக சிரமமான விருட்சிகாசனத்தை தொடர்ந்து நான்கு நிமிடங்கள் நாற்பத்தி ஏழு வினாடிகள் செய்து சாதனை நிகழ்த்தியுள்ளார். ஏற்கனவே விருட்சிகாசனத்தில் இரண்டு நிமிடம் பதினான்கு நொடிகள் சாதனையாக இருந்த நிலையில் அந்த சாதனையை முறியடிக்கும் வகையில் தொடர்ந்து நான்கு நிமிடங்களுக்கு மேல் செய்த இந்த சாதனை கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் பதிவு செய்ய அனுப்பியுள்ளதாக அவரது பயிற்சியாளர் தெரிவித்தனர். விருட்சிகாசனத்தில் உலக சாதனை செய்த நேகா பாரதிக்கு ஜிஆர்டிசி பி எஃப் இன் மெட்ரிக் பள்ளியின் நிர்வாகிகள் ஜி ஆர் தாமோதரன், வித்யா பிரகாஷ், அர்ஜுன் பிரகாஷ், சித்ரா வித்யா பிரகாஷ், யோகா பயிற்சியாளர் வைஷ்ணவி மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், உடற்பயிற்சி இயக்குநர்கள் என பலர் வாழ்த்து தெரிவித்தனர்.
வணக்கம், என் பேர் வைஷ்ணவி. இன்றைக்கி ஜிஆர்டி சிபிஎஃப் ஸ்கூலில் வந்து ஒரு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டம் பண்ணியிருக்கோம். என்னென்னா வந்து longest time to hold scorpion pose விருட்சா விருச்சிகாசனா இதில் அது பண்ணியிருக்காங்க. நேஹா பாரதின்ட்டு அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. பழைய அட்டம்ப்ட் வந்து two point fourteen seconds two minutes fourteen seconds பண்ணியிருந்தாங்க. அதை பிரேக் பண்ணி இன்றைக்கி ஃபோர் மினிட்ஸ் ஃபோர்ட்டி செவன் செகண்ட்ஸில் பண்ணியிருக்காங்க. Forty seven four minutes forty second forty seven செகண்ட்ஸில் பண்ணியிருக்காங்க.
இப்போ நிறைய ரெக்கார்ட் பண்ணியிருக்கிற இதில் இந்த விருச்சிகாசனம் வந்து எ- எந்த மாதிரியான ப்ரிப்ரேஷன் பண்ணணும், இது எவ்வளோ சிரமம், எப்படின்னு சொல்லுங்கள்.
விருச்சிகாசனம் வந்து hand balance. So hand balance வந்து ஃபோர் மினிட்ஸ்லாம் நிற்க முடியாது. ஸோ அது முன்னாலேருந்தே ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நின்றுருக்காங்க. முன்னாடியே அவங்களுக்கு த்ரீ மினிட்ஸ் அதுலேருந்து இப்போ ஃபோர் மினிட்ஸ் வரையிலும் பண்ணியிருக்காங்க. அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க.
வணக்கம் எல்லோருக்கும். நான் இந்த பள்ளியை வந்து இருபத்தி நான்கு ஆண்டுகளாக நிறுவி நடத்தி வரும்போது எனக்கு ஒரு விளையாட்டு போட்டிகளில் ஆர்வம் இருப்பதனால் எல்லா விதமான விளையாட்டு போட்டிகளிலும் காம்படிஷன்களிலும் நமது குழந்தைகளை ஊக்குவிக்க வேண்டும் என்று எங்களால் முடிந்ததெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பள்ளியினோட ஆதாரம் வந்து இங்கே நாங்கள் தொழிற்சாலை நடத்தி வருவதனால் கொஞ்ச நாளாக வரும் வருமானத்தில் ஈடுபாடுகளை வைத்து ஈட்டியதை வைத்து ஆரம்பித்து இங்கிருக்கும் பக்கத்தில் இருக்கும் இருபத்தைந்து வில்லேஜஸ்லேருந்து பேரண்ட்ஸு அவங்க குழந்தைகளுக்கு ஒரு வசதியான நல்ல பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நிறுவனது.
இருபத்தைந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வருடங்களாக நாங்கள் நூறு சதவீதம் ரிசல்ட்டும் எடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களால் முடிந்ததை வந்து இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் குழந்தைகளுக்கும் நன்றாக செய்து கொண்டு கொடுத்துருக்கிறோம். இன்றைக்கு நேகா நேகாவோட வெற்றி வந்து எனக்கு ஒரு பெரிய பெருமை கொடுக்கிறது. நாங்களும் கரஸ்பாண்டன்ட்டும் இந்த பள்ளிக்கு நாங்களே நேரில் வந்து முடிந்த அளவுக்கு எல்லாரையும் பார்த்து கொள்கிறோம். டீச்சர்ஸும் ஸ்டாஃபும் வந்து ரொம்ப கோஆப்ரேட்டிவாக எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. நன்றி.